தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டில் தான் நம்ம லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, பவிக்கும் ஹனிக்கும் ஸ்மால் ஃபைட் வரும். பட் அந்த ஸ்மால் ஃபைட்லேயே அவங்க ரெண்டு பேரும் நார்மல் ஆயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபைட்டெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு சமாதானம் ஆயிடுவாங்க. குட் நைட் சொல்லிட்டு தூங்கிடுவாங்க. தூங்குனதுக்கப்புறம் பவி பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக அவங்களுக்கு மார்னிங்கே மெசேஜ் பண்ணுவாங்க. ஹாய் டி, குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுவாங்க. அங்கேருந்து உடனே ஒரு ஸ்மைலிங்கோட குட் மார்னிங் பவி அப்படின்னு வரும். இவங்க ஏய் என்ன காலையிலேயும் ஆன்லைனில் இருக்க, கிளம்பலையா அப்படின்னு கேட்பாங்க. ம் கிளம்பிட்டு இருக்கேன், நீ எந்திரிச்சதும் மெசேஜ் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, என் மெசேஜுக்காகலாம் நீ வெயிட் பண்ணுவியா அப்படின்னு கேட்பாங்க அவங்க. ம் நான் வெயிட் பண்ணாமல் வேற யார் வெயிட் பண்ண போறா அப்படிம்பாங்க. இல்லை எனக்கு நிறைய பேர் இருக்காங்க வெயிட் பண்ணுறதுக்கு அப்படி சொல்லுவாங்க. ஓ சரி பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், அந்த லிஸ்ட்டில் நானும் ஒருத்தியாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஹனி. ஏய் அந்த லிஸ்ட்டு ரொம்ப பெருசுமா, நீ நிற்கணுன்னா ஆல்மோஸ்ட் எண்டில் நிற்கணும், அது ரொம்ப கஷ்டம் தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, லாஸ்ட் டெட் எண்டில் நின்னாலும் டெட் எண்டுக்கு ஒரு ஹாய் வருது இல்லை, அது போதும் எனக்கு அப்படின்னு ஹனி சொல்லுவாங்க. ஓகே, டெட் எண்டுக்கு நான் இங்கேருந்து அங்கே வரணும்னா அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொன்னதும் அவங்க சொல்லுவாங்க, என் லைஃப் லாங் ஆனாலும் எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ அப்படியா, ஏய் என்ன சொன்ன நீ மறுபடியும் சொல்லு அப்படிம்பாங்க. என்ன சொன்ன, நான் எதுவும் சொல்லலையே அப்படிம்பாங்க. ஏய் நீ இப்போ ஏதோ சொன்ன எனக்கு கேட்டுச்சு, பட் நான் அதை கரெக்டாக கேப்சர் பண்ணாமல் விட்டுட்டேன், ப்ளீஸ் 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 ஒரு வாட்டி சொல்லு அப்படிம்பாங்க. ஒன்றும் நான் சொல்லலை, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படிம்பாங்க. ஏய் இப்படியெல்லாம் பண்ணாத, இதோட ரொம்ப அநியாயம், நீ ஏதோ சொன்ன எனக்கு கேட்டுச்சு, ஆனால் அதுதானா அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட், நீ இன்னொரு வாட்டி சொன்னேன்னா நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எதுவும் கன்ஃபார்ம் பண்ண வேணாம், நீ கிளம்பு அப்படிம்பாங்க. ஏய் ப்ளீஸ்ப்பா, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா அப்படிம்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படிம்பாங்க. அடி பாவி, நீ ஏன்டி இப்படி பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க. பவி ஒழுங்கா கிளம்பு, காலையிலே ஸ்டார்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா ஒன்று சொல்லுவ, நான் மறுபடியும் கேட்டா நீ சொல்ல மாட்ட, எனக்கு கேட்டுச்சு அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிற, சரி பரவாயில்ல விடு, என்னைக்காச்சும் இருந்தாலும் இப்போ வர மாதிரி ஒரு நாள் வராம போயிடும் அப்படின்னு கேட்பாங்க. ம் வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே, என்ன பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு ஆன்ட்டி என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு தெரியல, நான் இனிமேல் தான் ஆஃபீஸ் போய் தான் சாப்பிட்லான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படிம்பாங்க. இல்லை நேற்று பிரியா வந்து அம்மா கிட்ட பேசினாங்க, அவள் ஏதோ கேட்டிருப்பா போல, அதனால் நான் செஞ்சு கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் செஞ்சிட்ருக்காங்க, எனக்கு என்னன்னு சரியாக தெரியல, நானும் கேட்கல, ஸோ நாங்கள் எடுத்துகிட்டு போய் நானும் அவளும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படி, சரி ஓகே பாய், எனக்கு டைம் ஆச்சு அப்படின்வாங்க. இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன், இப்போ என்ன டைம் ஆச்சு? இப்போ எனக்கு டைம் ஆச்சு, நான் இப்போ தான் பார்த்தேன், இவ்வளோ நேரம் பார்க்கல, இப்போ என்ன இப்போ அப்படிம்பாங்க. சரி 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 ஏன் இப்படி கத்துற அப்படிம்பாங்க. நான் ஒன்றும் கத்தலையே சொன்னேன். ம் நீ சொன்ன மாடுலேஷன் நல்லாவே தெரியுது, நீ கத்தனியா சொல்னியா அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நான் சொல்கிறேன்ல எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் போ அப்படிம்பாங்க. சரிம்மா தாயே நீ கிளம்பு அப்படிம்பாங்க. சரி ஓகே பாய் அப்படிம்பாங்க. அதை கொஞ்சம் நல்லா தான் சொல்லிட்டு போனால் என்ன, இங்கே பாரு ஆண்டி ஃபுட் ரெடி பண்ணிட்டாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, எனக்கு அது தேவையே இல்லாத ஒரு விஷயம்னா நான் இப்போ அதை பற்றி பேசவே இல்லை, நீ என்கிட்ட நல்ல விதமாக பாய் சொல்லிட்டு போக போறியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலெல்லாம் எதுவும் வராது, உன் விருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் காலையில் உனக்கு போய் ஃபோனை பண்ணேன் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ எனக்கு ஏன் பண்ணுற போ, அந்த பிரியா ஃப்ரீயாக இருக்கானா போய் அவகிட்ட பேசுப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம்மா அவள் எனக்காக டைம் இருக்கிற டைம் எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு எனக்காக அவள் ஃப்ரீயாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம்மா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கா போ போ அப்படிம்பாங்க. நான் போக தான் போகிறேன் போ அப்படிம்பாங்க. ஆ போடி அப்படிம்பாங்க. சீப்பா அப்படின்ட்டு அவங்களும் போயிடுவாங்க. இவங்களும் ஃபோனை கட் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. ஆஃபீஸ் போகும்போது ஒரே மூட் அப்ஸ் மேடத்துக்கு பயங்கரம் என்ன சொல்கிறது ஒரு விதமான மூட் அப்செட் ஓகேவா. இவங்க மூட் அப்செட்டில் இருப்பாங்க, நம்மளோட குயின் வருவாங்க. ஹாய் பவி அப்படிம்பாங்க. ஹாய் அப்படிம்பாங்க. ஏய் என்னாச்சு இவ்வளோ சேடாக ஹாய் சொல்கிற, மார்னிங் மார்னிங்கே நீ இவ்வளோ ஹே சேடாக ஹாய் சொன்னனா அங்கே ஒர்க்கு எவ்வளோ மோசமாக போகும் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் என்னோட ஹாயில் தான் உனக்கு உன் ஒர்க் நல்லா போகுது, இல்லைன்னா போகாது, நீ வேற கடுப்பேற்றாத போ அப்படின்னு சொல்லி திட்டிடுவாங்க. ஹே பவி நீ எந்திரிச்சு வா டீ சாப்பிட போகலாம் அப்படிங்க. இப்போதான் நான் வந்தேன், நீ அதுக்குள்ளே டீ கீன்னுட்டு கம்முன்னு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வரப்போறியா இல்லையா அப்படிம்பாங்க. ஐயோ இவ ஒருத்தி அங்கே அவ டா சாவடிக்கிறா, இங்கே இவ சாவடிக்கிறா, ம் வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. போனதும் ஒரு டீ வாங்கிட்டு அப்போ சொல்லுவாங்க, ஹே என்னாச்சு ஏன் காலையில் இவ்வளோ டென்ஷனாக இருக்க, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்பாங்க. இப்போ நீ ஏன் இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே கேட்குற, நார்மலாகவே கேட்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ம் காலையில் இவ்வளோ கோவப்படுறதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது, வேறு என்ன வரும், ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கேன்னு எனக்கு ரீசனும் தெரிய மாட்டேங்குது, ஆனால் உன் கோவம் க்யூட்டாக இருக்குது தெரியுமா பவி அப்படி சொல்லுவாங்க. இங்கே பாரு நீ தேவையில்லாமல் சிரித்து என்னை இன்னும் டென்ஷன் பண்ணுற, எனக்கு இரிட்டேட்டிங் ஆகுது, தயவு செஞ்சு சிரிக்கிறதை நிப்பாட்டுறியா அப்படிம்பாங்க. சரி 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 கூல் கூல், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, உன்னோட இந்த க்யூட் ஃபேஸ் பார்த்தா எனக்கு சிரிப்பாக வருது அப்படிம்பாங்க. கம்முன்னு இரு ப்ளீஸ், நீ வேற இரிட்டேட்டிங் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே ரிலாக்ஸ் டே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ரிலாக்ஸ் ஆகிட்டு சரி சொல்லு நான் சிரிக்கலை, நான் நார்மல் ஆகிட்டேன், இப்போ சொல்லு உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ அதுவா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. சிரிச்சிடுவாங்க. சிரிச்சதும் ஏ இப்போதான் சிரிக்க மாட்டேன்னு சொன்னேன். ஐயோ அதான் நான் சொல்கிறேன்ல, உன்னோட க்யூட் ரியாக்ஷன் எனக்கு சிரிப்பாக வருது, வேறு என்ன பண்ணுறது, அதனால தான் சிரிக்கிறேன். இங்கே பாரு நீ சிரிச்சா நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படிம்பாங்க. சரி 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 நான் சிரிக்கல, நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் சொல்லு அப்படிங்க. கண்ட்ரோல் பண்ணிக்கிறியா, சிரிக்கவே சிரிக்காத ஃபர்ஸ்ட் அப்படிம்பா. ஐயோ சரி சிரிக்கல சொல்லு அப்படிம்பாங்க. அப்போது நான் காலையிலே இந்த மாதிரி ஹனிக்கு கால் பண்ணேன். அவங்க அம்மா பிரியாவுக்காக ஃப்ரீயா அவள் ஃப்ரீயாக இருக்காளாமா, அந்த ஃப்ரீயாவுக்காக ஏதோ ஃபுட்டு செய்கிறாங்களாமா அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரி இப்போ அதனால என்ன? என்னது அதனால என்னவா? அதனாலலாம் அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படிம்பாங்க. இதில் நீ ஒத்துக்க என்ன இருக்குது, அவங்க அம்மா செஞ்சு கொடுக்குறாங்க, அவ எடுத்துகிட்டு போகிறா, உனக்கு என்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட போகிறாங்க, அதுவும் மார்னிங்கே அவ கூட தான் சேர்ந்து சாப்பிட போகிற தெரியுமா அப்படிம்பாங்க. அதுதான் நானும் சொல்கிறேன், போய் சாப்பிட்டு போகிறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்க. ஏ நீ வேற, அந்த பிரியா கூட சேர்ந்துட்டு சாப்பிட்றாங்களாம், நான் அது அது அதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படிம்பாங்க. ஏய் பவி நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சிரிக்காத, நான் என்ன பண்றேங்கிறத நீ சிரிக்காம சொல்லு, நான் கேட்குறேன், நீ சிரிச்சுட்டு சொன்னா நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ ஏன் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்படி இருக்கேன், நான் நார்மலா தானே இருக்கேன், அவ பண்றது தான் சரியில்லை, ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட போறாங்களாமா, இது இதுக்காக அவங்க அம்மாலாம் மெனக்கட்டி அவங்களுக்காக சமைச்சு வர தராங்களாம், இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பவி நீ இருக்கிற பாரு, உனக்குள்ள இவ்வளோ பொசிஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. எது எனக்கெல்லாம் கிடையவே கிடையாது, யார் சொன்னா எனக்கெல்லாம் பொசிஷன்ஸ் கிடையாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ பொசிஷனஸ் இல்லை, அப்ப இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆஹ் தெரியாது அப்படிம்பாங்க. தெரியாதுன்னா என்ன அர்த்தம், ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதுக்கு ஏதாவது பேர் இருக்கும்ல, கோவம்னு வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சரி உன்னோட ஸ்டைல்ல நீ வச்சுக்கோ, கோவம்னு சொல்றியே எதுக்கு கோவம்? ஆமா என்னை பார்க்க கூட வரமாட்டேங்கிறா, அந்த ஃப்ரீயா கூட சேர்ந்துட்டு சாப்பிட்றா, அப்ப கோவம் வராதா? உன்னை பார்க்க வரலன்னு நீ கோவப்படுறது கரெக்டு தான், ஆனா அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல கரெக்டு அப்படின்னு கேட்பாங்க. இல்லப்பா இவ்வளோ நாள் ஆச்சு என்னை பார்க்க வாடினா வரமாட்டேங்கிறா, ரொம்ப நாளா கெஞ்சி தான் அவளை நான் நேர்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ நேர்ல பார்த்தது உண்மைதான், ஆனா அவளாவே வீடியோ கால் உனக்கு பண்ணா இல்லையா, அது உனக்கு கொடுத்துருக்க ஆஃபர் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான், ஆனா என்னமோ தெரியல பிரியாவோட பேரை கேட்டாலே அப்படியே நான் ஃபயர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஃபயர் ஆகு ஆகாம இரு, பட் இவ்வளோ பொசிஷன்ஸ் ஆகாத, நான் ரொம்ப க்யூட்டா இருக்க பார்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ நீ வேற கம்முன்னு இரு அப்படிம்பாங்க. ஏன் இல்லை பவி சீரியஸாவே நீ க்யூட்டா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பட் ஹனிக்கு கொடுத்து வைக்கல இந்த க்யூட்னஸை ரசிக்க, சூப்பரா இருக்கு நீ இந்த மாதிரி பொசசிவ்னஸ் ஆகுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
பொசஷன்ஸ் ஆகுறது இது உனக்கு புரியுது, அவளுக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லுவா. அப்போ நீ பொசசிவ்னஸ் ஆகுறங்கிறத ஒத்துக்கிற இல்லையா? ஆ லைட்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. லைட்டானா இல்லை டைட்டாவே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி இருக்கலாம், அவளை பார்க்க முடியல, ஒருவேளை அவளை பார்த்தா நார்மல் ஆயிடுவானோ என்னவோ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை அதை அப்போ பார்த்துக்கலாம், பட் இப்போ ஃப்ரீயாக விடு, அதெல்லாம் எதுவும் இல்லை, அவங்க ஜஸ்ட்டு கொலீக்ஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க அவ்வளோதான். இப்போ நீ என் கூட ஃப்ரெண்டாக இல்லையா, என் வீட்டுக்கெல்லாம் வரலையா, எங்கள் அம்மா சமைச்சு கொடுக்குறது சாப்பிட்லையா, அதெல்லாம் கரெக்டுன்னு அவள் பண்ணுறது மட்டும் தப்பா? இல்லை ரைட்டு தான், ஆனால் என்னமோ தெரியல எனக்கு கோவம் வருதே, என்னால் அந்த பேரை கேட்டால் மட்டும் நார்மலாகவே இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு பவி, இதெல்லாம் சும்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அவள் ஜாலியாக இருக்கா, நீ இங்கே ஜாலியாக இரு, எப்போ உங்களுக்கான டைம் வருது, ஏய் அந்த வேர்டை மட்டும் நீ யூஸ் பண்ண இங்கே கொலையே நடக்கும் அப்படிம்பாங்க. சரி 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 ஓகே, ஏன் தான் அந்த டைம், சரி அந்த பேரை கேட்டாலும் ஏன் தான் உனக்கு இவ்வளோ கோவம் வருதுன்னு எனக்கு தெரில, நான் அந்த பேரை யூஸ் பண்ணல, சரி அந்த அந்த வார்த்தையும் நான் யூஸ் பண்ணலை, அதுக்கான நேரம் வரும்போது ஆஹா சுச்சுவேஷன் ஆ இது பெட்டராக இருக்குல்ல, ஆ இது வேணுமா ஓகே, ஆனால் நீ டைம் மட்டும் சொல்லாத, நான் கொலகாரி ஆகிடுவேன். சரி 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 நான் டைம் சொல்ல மாட்டேன், சுச்சுவேஷன் அதுக்கான சுச்சுவேஷன் வரும்போது ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி என்னமோ எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போகலாமா அப்படிம்பாங்க. போகலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நாளைக்கு ஈவினிங் நம்ம ஆஃபீஸ் முடிச்சுட்டு நேராக கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கோயிலுக்கு போகிறது? ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு அம்மன் கோயில் இருக்குங்க, அங்கே போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாம், என்னை எடுத்து வீட்டில் விட்டுடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நீ மூஞ்ச இப்படி வச்சுக்காத, போ வேலையை பாரு, டைம் ஆச்சு அப்படிம்பாங்க. ஆ சரி சரி அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஈவினிங் ஆகிடும். அடுத்து ஈவினிங் ஆனதும் இவங்களை அஸ்யூஷுவலாக எடுத்துகிட்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு இவங்களும் வீட்டுக்கு போயிடுவாங்க, இவங்களும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. நைட்டு வீட்டுக்கு வந்ததும் க கம்யூனிகேஷன் அகைன் ஸ்டார்ட் ஆகும் தேன் கூட, ஐ மீன் ஹனி கூட கால் பண்ணிவிட்டு அவங்க அங்கேருந்து ரொம்ப ஹாப்பியாக ஹே பவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ என்ன இன்னைக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஏண்டி உனக்கு நான் ஹாப்பியாக இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனையா? உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? நான் நல்லா தான் பேசிகிட்டு இருக்கேன்னா அது உனக்கு போதாதா? நான் எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அப்பாப்பா சாமி, நான் ஒரு பிரச்சனை தான் சொன்னேன், நீ ரெண்டு மூணு பிரச்சனை சொல்லிட்ட, பிரச்சனையே இல்லை, நீ அந்த பிரச்சனை பிரச்சனையை அப்படியே விட்டுரு, எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ என்ன விஷயம் சொல்லு அப்படிம்பாங்க. ம் சரி ஓகே, எப்படி போச்சு டே? டே போச்சு அப்படியே, பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம் உனக்கு எப்படி போச்சு? அம்மா என்ன சமைச்சு கொடுத்தாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? ரெண்டு பேரும் மட்டும்தான் சாப்பிட்டீங்களா இல்லை எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டீங்களா? என்ன சொன்னாங்க? நீ நல்லா என்ஜாய் பண்ணி. ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஏன் ஒரு ஃபுட்டுக்கு இத்தனை கொஷின்னு? அப்பா சாமி, தெரியாமல் நான் ஃபுட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன், இனிமேல் எடுத்துகிட்டு போக மாட்டேன் சரியா? ஏதோ அன்னைக்கு வீட்டுக்கு வந்தால என்னை பிக்கப் பண்ணுறதுக்காக அன்னைக்கு அம்மா ஏதோ உப்புமா செஞ்சு கொடுத்தாங்க, அவள் டேஸ்ட் பண்ணிட்டா. அம்மா கையில் ஸ்டே ஃபுட்டு நல்லா இருக்குன்னு அவள் ஆசைப்பட்டு கேட்டதுனால உப்புமா தாண்டி செஞ்சு கொடுத்தாங்க அப்படிம்பாங்க. உப்புமாவா? ஆமாம். என்ன உப்புமா? ஐயோ கோதுமை உப்புமா செஞ்சு கொடுத்தாங்க அவளுக்கு. அது அவங்க அம்மா செய்கிறத விட எங்கள் அம்மா செய்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சாம். கோதுமை உப்புமா ஜஸ்ட்டு டேஸ்ட் பண்ணாங்க, அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்குனால கேட்டா. இந்த உப்புமாக்கா நீ இத்தனை கேள்வி கேட்குற, உப்புமாவா? ச்சே, நான் கூட வேற ஏதோ தான் நினச்சி கனவெல்லாம் கண்டேன். என்ன கனவு கண்ட அப்படிம்பாங்க. ஏதோ கண்டேன் உனக்கு விட, ஆனால் அவ நாளைக்கு பிரியாணி வேணும்னு கேட்டிருக்கா. எது கொ கொலை நடக்கும், ஆமாம் பார்த்துக்கோ அப்படிம்பாங்க. நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிற? எங்கள் அம்மா செய்ய போகிறாங்க, அவங்களே அதை வந்து ஃபீல் பண்ண உனக்கு ஏன் ஃபீல்? இப்போ ஏன் நீ அதை பற்றியே பேசிகிட்டு இருக்க? ஆமாம்ல, நாம ஏன் அதை பற்றி பேசிக்கிட்டு, அவங்க அம்மா செய்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறீங்க, எனக்கு அது ஓகே, எனக்கு அது தேவையில்லை, சரி ஓகே விடு, ஃப்ரீயாக விடு, சரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சமாக அவங்கள சமாதானம் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக அந்த ஃபைட்ஸ் எல்லாம் தூக்கி மூலையில் வச்சுட்டு அவங்களுக்கு டே எப்படி போச்சு, என்ன பண்ணாங்க, எப்படியெல்லாம் இருந்தாங்க, டே ஃபுல்லாக எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க அப்படிங்கிறதால அதான் வந்த கதை, சோக கதை, சொந்த கதை, எல்லா கதையும் சொல்லிட்டு இருப்பாங்க. யார் யாரை திட்டணுமோ எல்லாரையும் திட்டிக்கிட்டு, யார் யாரை புகழ்ந்து பேசணுமோ எல்லாமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதான் ரெண்டு கேர்ள்ஸ் பேசினா சாரி சேர்ந்தா என்னென்ன பேசுவாங்கன்னு நமக்கே தெரியாது இல்லையா? அது மாட்டு போகும் ஆ எல்லா கதையும். ஸோ அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு சரி ஓகே டைம் ஆகிடுன்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு தூங்கிடுவாங்க. காலையில் எந்திரிச்சு சொன்ன மாதிரி ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ் முடித்ததும் பவியும் ஹனியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு பிரசாந்தமாக சாமி கும்பிட்டுட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அவங்க தானே கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனால் நேராக வந்து ஹனி பவியை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கு டைரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ பவி கேட்பாங்க, ஏய் எங்கே கூட்டிகிட்டு போகிற, உங்கள் வீட்டுக்கு எதுக்கு அப்படிம்பாங்க. இல்லை இல்லை இன்னைக்கு நான் அம்மா கிட்ட சொன்னேன் கோயிலுக்கு போகிறேன்ட்டு, சரி எப்படியும் நீங்கள் ஆஃபீஸ் முடிச்சுட்டு கோயிலுக்கு போகிறீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடும், நீ பவியை நேராக இங்கே கூட்டிகிட்டு வந்துடு, நைட் டின்னர் இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகட்டும்னு சொல்லிட்டு உனக்காக அம்மா சேர்த்து சமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ இல்லை நான் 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 வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு டின்னரை முடிச்சுட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்ததும் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபோனை எடுப்பாங்க.
அவங்க அம்மா கால் பண்ணுவாங்க. அவங்க அம்மா கால் பண்ணதும் என்ன நடக்கும்னா, அவங்க அம்மா என்னடி பண்றேன்னு ஆரம்பிப்பாங்க. ஒன்றும் இல்லைம்மா, இப்போதான் ஃப்ரெண்டு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் யாருன்னு உனக்கு ஞாபகம் இருக்காடி அப்படின்னு கேட்பாங்க. அம்மா நீ என்னோட தெய்வம்மா, தாயுமா, என்னை பெத்தவளம்மா நீ அப்படி ஏதோ டைலாக் எல்லாம் விடுவாங்க. டேய் இவ்வளோ உனக்கு ஞாபகம் இருக்கு? அம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்ட, என் கண் கண்ட தெய்வமாம்மா நீ, நான் கண் கண் திறந்ததும் பார்த்த தெய்வமாம்மா நீன்னு நல்ல டைலாக்கெல்லாம் பயங்கர பயங்கரமாக விடுவாங்க. போதும் போதும் டைலாக்கெல்லாம், இப்போ ஒரு வாரமா இந்த டைலாக்கெல்லாம் எங்கடி போச்சு அப்படிம்பாங்க. ஒரு வாரமா ஏம்மா அப்படி கேட்குற, என்கிட்ட நீ பேசி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரியுமாடி அப்படிம்பாங்க. அம்மா ஒரு வாரமா நான் உன்கிட்ட பேசலையா? அப்படியெல்லாம் நான் இருக்க மாட்டேனே, உன்கிட்ட பேசாம நான் வேற யாருக்கிட்டமா பேச போறேன், நீ கனவு கண்டுட்டு இருப்பேன், நான் டெய்லியுமே உன்கிட்ட பேசிருக்கேம்மா. எங்கடி பேசின? இல்லைம்மா நான் ஒரு வாரமா உன்கிட்ட பேசலையா? ஒரு வாரமா இல்லைம்மா உன்கிட்ட பேசிருப்பேன், நீ என்கிட்ட வம்பிழுக்காத அப்படிம்பாங்க. நான் ஏண்டி வம்பிழுக்க போறேன், உண்மையை சொல்லு, அந்த ஹனி கூட நீ நல்லா க்ளோஸ் ஆயிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ஆ ஆ அது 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 உண்மைதாம்மா, ஆனா அதுக்காகலாம் உன் கூட பேசாமலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லடி டெய்லியும் எனக்கு கால் பண்ணுவ, இப்போ காலே வரதில்லை. சரி என்னதான் பண்றான்னு கொஞ்சம் கேப் விட்டதுக்கு ஒரு வாரம், இப்போ வரைக்கும் நீ எனக்கு கால் பண்ணல. அப்பதான் தெரிஞ்சிச்சு, ஓகே நீயும் ஹனியும் எந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிருக்கீங்க அப்படின்ட்டு. அம்மா அப்படின்னு ராகம் இழுப்பாங்க. என்ன அது என் செல்ல அம்மா இல்லை, என் பட்டு அம்மா இல்லை, சொன்னா கேளம்மா, பிரி புரிஞ்சுக்கம்மா ப்ளீஸ் அப்படிம்பாங்க. சரி சரி பொழைச்சி போ, நீ ஹாப்பியாக இருந்தால் எனக்கு அது போதும்பாங்க. அப்பா நீ க்யூட்மா, உன்ன மாதிரி இல்லைம்மா அவ, அவ கூட சண்டை போட சமாதானம் பண்ணுறதுக்குள்ள எனக்கு வேணாம் வேணாம்னு ஆயிடுதுமா, உயிர் போய் உயிர் வருதுமா அப்படிம்பாங்க. என்னடி சொல்ற, சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? ஆமாம்மா, உக்காந்தா சண்டை, நின்னா சண்டை, படுத்தா சண்டை, எது பண்ணாலும் சண்டைம்மா, எதை பண்ணாலும் குத்தம் சொல்றாம்மா, பயங்கரமா சண்டை போடுறாமா அப்படிம்பாங்க. அப்படி என்ன தாண்டி சண்டை போட்டுட்டு இருக்கா உன் கூட? அதை ஏமா கேட்குற, படத்துக்கு போனேன் சண்டை, ஆஃபீஸ் குவீன் வீட்டுக்கு போன சண்டை, பேசாம இருந்த சண்டை, பேசுனா சண்டை, இப்படி எல்லாத்துக்கும் சண்டை வருதுமா அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க பவி. உடனே அவங்க அம்மா பயங்கரமா சிரிச்சுட்டு, ஏண்டி உனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டா சண்டை போடுற தவிர உனக்கு வேற வழி வேற வேலையே இல்லையா? அது அம்மா நான் எதுவும் பண்ணலம்மா, அவதாம்மா சண்டை போடுறா, வரைஞ்சி கட்டிட்டு வரம்மா என் கூட சண்டை போடுறதுக்கு, நீ வேற, நான்லாம் போய் அவகிட்ட ஏம்மா சண்டை போட போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்லிட்டாம்மா, நான் ஹனி வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஹாப்பியா இருக்கேம்மா, ஜாலியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். அண்டு தெரியலம்மா, அவ கூட சண்டை போட்டா கூட எனக்கு அந்த சண்டையும் பிடிச்சிருக்கு. அந்த சண்டைக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள பெருசா எதுவும் ஈகோ கிடையாது. கொஞ்ச நேரத்துலயே நாங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுறோம். நான் கொஞ்சம் கோவமா இருந்தாலும் அவளே வந்து பேசிடுறா. அவ ஏதோ கோவமா இருந்தாலும் நானே போய் வாலண்டியராகவே போய் பேசுறேன். எதுக்காக ஏன் இப்படியெல்லாம் பண்றேன்னு எனக்கு தெரியலம்மா. ஆனா அவ கூட இருக்கும்போது நல்லா இருக்குமா, அவ கூட பேசிட்டு இருந்தா இன்னும் நல்லா இருக்குமா, அவ கூட சண்டை போடுறது கூட எனக்கு பிடிச்சிருக்குமா. எந்த இடத்துலயும் என்னடா இவ கூட சண்டை போட்டு அந்த மாதிரி பெருசா தோணுதில்லை. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுருக்கு, இவளை எப்படி சமாதானம் பண்ணணும்னு வேணுமா யோசிச்சிருக்கேனே தவிர ஏன் இவ கூட சண்டை போட்டு மல்லு கட்டிட்டு இருக்கோம்னு எனக்கு தோண மாட்டேங்குதுமா. நல்லா இருக்குமா, இந்த கொஞ்ச நாளா ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா ஃபீல், ரொம்ப ஹாப்பியா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஃபுல்லாவே நான் சுத்தி பார்த்து இருக்கிறத ரொம்ப சந்தோஷமா அதை எனக்குள்ள நான் உணர்ந்துட்டு இருந்தேன். பட் ஹனி வந்ததுக்கு அப்புறம் சம்திங் is different அம்மா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு, ம் என் பொண்ணு சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிறது அவ வாயில சொல்லி நான் எத்தனையோ வாட்டி கேட்டிருக்கேன். பட் இது என்ன ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் அப்படின்னு தெரியலம்மா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நல்லா இருந்தா ரொம்ப சந்தோஷம், நீ இப்படி ஹாப்பியா இருக்கேன்னா அதை விட ரொம்ப சந்தோஷம், ம் இப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு சமாதானம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னோட ஆசீர்வாதம் இருந்தா எனக்கு அது போதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஆசீர்வாதம் எப்போ இருக்கும், don't worry அப்படிம்பாங்க. தேங்க்ஸ்மா அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் ஆமா எங்க தம்பி அப்பா எல்லாம் எல்லாரும் அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நான் தான் உங்க கூட பேசி ஒரு வாரம் ஆச்சேன்னு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் அட்லீஸ்ட் இப்பயாவது இந்த பெத்த மகள் உனக்கு ஞாபகம் வந்தாளே அப்படிம்பாங்க. நான் இப்ப எனக்காவது ஞாபகம் வந்தா, இந்த பெத்த அம்மா உனக்கு இப்ப வரைக்கும் ஞாபகத்துக்கே வரலையே. அம்மா அந்த டாபிக் வேணாம், நான் ஏதோ தெரியாதனமா சொல்லிட்டேன், என் ஞாபகம் உனக்கு இருக்குமா, நீ எப்பவுமே என்னதான் நினைச்சு உருகிட்டு இருக்க, நான் ஒத்துக்கிறேன், நான் தான் கொஞ்சம் வேலை விஷயத்துல பிஸியா இருந்துட்டேம்மா. ஆமா ஆமா உன்னோட புது வேலை ரொம்ப நல்லா இருக்குடி அம்மா, ப்ளீஸ்மா நீயும் ஓட்டாதம்மா அப்படிம்பாங்க. வேற யாரடி ஒண்ணு ஓட்டுறது, அப்பப்போ ஆஃபீஸ் குயின் ஓட்டுவாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பரவாயில்ல ஜாலியா இருக்கேன். ஆமா உன் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் அவளை இன்ட்ரோ பண்ணிட்டியா? நானே இன்னும் இன்ட்ரோ ஆகலை, இதுல எங்க இருந்து ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் இன்ட்ரோ பண்றது, ஏம்மா நீ வேற. ஆனா அம்மா அவளை நான் வீடியோ காலை பார்த்தேம்மா, சான்ஸே இல்லைம்மா, சூப்பரா இருந்தாம்மா. அந்த சாரியில் அவ அப்பா செம்மையா இருந்தாம்மா, சான்ஸே இல்லைம்மா. அப்படியே நீ சாரி கட்டிட்டு வந்தா எவ்வளோ அழகா இருப்ப, அந்த மாதிரி ரொம்ப அழகா இருந்தாம்மா, அவளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னடி சொல்கிற, எப்போ பார்த்த அப்படின்னு கேட்பாங்க. இப்போது ரீசெண்ட்லி அவங்களோட ஃப்ரெண்டோட அண்ணாவோட மேரேஜ்க்காக அவள் சாரி கட்டியிருந்தாம்மா. நான் அவள் என்கிட்ட சொன்னான் சாரி கட்டுற சாரி கட்ட போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ நான் அவகிட்ட ஒரு ஃபோட்டோ கேட்டேன். அதுக்கு அவள் உடனே வீடியோ கால் பண்ணிட்டாம்மா. அவளை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், அதுவும் சாரியில் பார்த்தேன். நான் நினச்சி கூட பார்க்கலம்மா, செம்மையாக இருந்தாம்மா அந்த சாரியில், சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கு நான் மிஸ் பண்ணி அன்னைக்கு நான் முடிவு பண்ணேம்மா, அவளை நான் என்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு எனக்கு ஃபிக்ஸ் ஆகுதோ அதுக்குள்ளே ஏதாவது இந்த நாளில் என் நான் அவளை பார்த்துருவேன் அப்படின்னு எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும் இல்லையா, அதுக்குள்ளே அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல கலரில் ஒரு நல்ல சாரீ நான் வாங்க போகிறேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் உடனே அவங்க அம்மா என்னது அப்படிம்பாங்க. சாரிம்மா சாரி, அவள் சாரியில் சூப்பராக இருக்காம்மா, அம்மாவுக்கு இப்போ வரைக்கும் ஒரு சாரி வாங்கி கொடுத்துருக்கியா அம்மா, என்ன மனசாட்சி எல்லாம் பேசுகிற, உனக்கு எத்தனை சாரி எடுத்து கொடுத்துருக்கேன், வேணுமா நீயும் வாயேன், ரெண்டு பேர் சேர்ந்து போய் அவளுக்கு சாரி எடுக்கலாம் ப்ளீஸ்மா அப்படிம்பாங்க. எனக்கு சாரி கேட்டால் நீ அவளுக்கு சாரி எடுக்க என்னையே கூப்பிடுறியா அப்படிம்பாங்க. அம்மா ப்ளீஸ், நீ வேறு நல்லா செலக்ட் செலெக்ஷன் பண்ணுவ, ப்ளீஸ்மா எனக்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படிம்பாங்க. சரி சரி பண்ணுறேன், நெக்ஸ்ட் டைம் சென்னை வரும்போது ரெண்டு பேர் சேர்ந்து போகலாம், அவளுக்காக ஒரு சாரி எடுக்கலாம் அப்படிம்பாங்க. தேங்க்ஸ்மா அப்படிம்பாங்க. ம் சரி ஏதாவது சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்பாங்க. அம்மாக்களுடைய பாசமே சாப்பாடு தானே. சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேன், அதான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் ஃபுல் கட்டு கட்டாங்க, அவங்க அம்மா சூப்பராக சமைச்சாங்க, சாப்பிட்டு வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிடி சரி போய் ரெஸ்ட் எடுத்துட்டு காலைல ஆஃபீஸ் கிளம்பு, தயவு செஞ்சு அப்பப்போ கால் பண்ணுடி, இந்த அம்மாவையும் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிம்பாங்க. மா நான் இப்போ சொல்கிறேன், கண்டிப்பாக அடிக்கடி நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், நான் உன்னை மறக்க மாட்டேம்மா, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுமா, நான் எப்படிம்மா உன்னை மறப்பேன்? ஆமாம்மா இந்த ஒரு வாரமாக இந்த பெ பெஸ்ட் ஃப்ரெண்டு கண்ணுக்கே தெரியல அம்மா ப்ளீஸ் அப்படிம்பாங்க. சரி சரி பொழைச்சி போ, நான் போய் உங்கள் தம்பிக்கும் அப்பாவுக்கும் சாப்பாடு போட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிம்பாங்க. சரிம்மா ஓகேம்மா, குட் நைட்மா, லவ் யூமா அப்படிம்பாங்க. போதும் போதும் ஐஸ் வச்சது அப்படிம்பாங்க. சரிம்மா சரிம்மா சலிச்சிக்காதம்மா, குட் நைட்மா அப்படிம்பாங்க. சரி சரி குட் நைட்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட கான்வர்சேஷனை முடிச்சுட்டு குட் நைட் சொல்லிடுவாங்க. நானும் என்னோட கான்வர்சேஷன் முடிச்சுட்டு உங்கள் எல்லாருக்கும் குட் நைட் சொல்கிறேன். ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு உங்களோட இன்ட்ரெஸ்டிங் எல்லாம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அது எப்போ வரும்னு தெரியல. அந்த இன்னொரு பர்சன் வேற வர வேண்டியது இருக்குது, அவங்களும் எப்போ வருவாங்கன்னு தெரியல. இந்த ஸ்டோரி இன்னும் எவ்வளோ இழுக்கும்னு எனக்கு தெரியல. பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் ஓரளவுக்கு போர் அடிக்காமல் நான் கொண்டுட்டு போக ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? இப்போ வரைக்கும் உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சா இல்லையா அப்படின்னு அப்பப்போ சொல்லியிருக்கீங்க. பட் நான் இன்னும் போர் அடிக்காமல் கொண்டுட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? Okay, bye.